வணக்கம். இது Thadam Newsஇன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மின்சார கட்டணம் அதிகரிக்க இதுவே காரணம், வெளியான அறிவிப்பு. முல்லைத்தீவில் பிரம்மாண்டமான செஸ் போட்டி, 350க்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் பங்கேற்று அசத்தல். நாடு திரும்பியதும் தமிழரசுக் கட்சியை சந்திக்கவுள்ள ஜனாதிபதி. உடல் பாகங்கள் சிதறிய நிலையில் மீட்கப்பட்ட சடலம், மன்னாரில் நடந்த பயங்கரம். கிளிநொச்சியில் பாழடைந்த வீடொன்றுக்குள் வெடிப்பு சம்பவம், இருவர் காயம். திரிபோஷா உற்பத்தி தற்காலிகமாக இடைநிறுத்தம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாட்டில் அதிகரித்து வரும் மின்சார கட்டணங்களுக்கு திறனற்ற வீட்டு உபகரணங்களே முக்கிய காரணம் என இலங்கை நிலை பெறுதகு வலு அதிகார சபை எச்சரித்துள்ளது. கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அதன் பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார். 10 ஆண்டுகளுக்கும் மேலான குளிர்சாதன பெட்டிகள் மற்றும் குளிரூட்டி ஆகியவை அதிக மின்சாரத்தை பயன்படுத்துவதாக ஆய்வுகள் காட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் மேல் மாகாணத்தில் மாத்திரம் மூன்றில் ஒரு குளிர்சாதன பெட்டி பயன்படுத்துவதற்கு பொருத்தமற்ற நிலையில் உள்ளது. இதன் விளைவாக மாதத்திற்கு கூடுதலாக 100 யூனிட்கள் அல்லது அதற்கு மேற்பட்டவை உற்பத்தி செய்யப்படுகின்றன என்று அவர் கூறினார். குறைந்த செயற்றிறன் கொண்ட சாதனங்களின் இறக்குமதியை அரசாங்கம் ஏற்கனவே கட்டுப்படுத்தியுள்ளது என்றும் இந்த ஆண்டு இறுதிக்குள் குளிரூட்டிகள் மீதான சட்டத்தை கடுமையாக்கும் என்றும் ஹர்ஷன விக்ரமசிங்க மேலும் குறிப்பிட்டார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் முல்லை செஸ் சாம்பியன்ஷிப் 2025 சதுரங்க போட்டியானது நேற்று முன்தினம் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி பொன்விழா மண்டபத்தில் மேஜிக்கல் நைட் செஸ் அகாடமி ஏற்பாட்டில் இடம்பெற்றது. இந்த மாபெரும் போட்டியில் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த 350க்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் பங்கேற்றமை முல்லைத்தீவு மாவட்ட சதுரங்க வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க அடையாளமாக அமைந்துள்ளது. சமீப காலங்களில் சதுரங்கத்தில் திடீர் வளர்ச்சி அடைந்து வரும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இப்போட்டியானது முன்னேற்றத்தை மேலும் வலுப்படுத்தும் நிகழ்வாக இடம்பெற்றது. குறித்த சதுரங்க போட்டியில் பாடசாலை மாணவ மாணவிகள், இளைஞர்கள், பெற்றோர்கள் ஆர்வத்துடன் போட்டியில் பங்கு பற்றியிருந்தனர். போட்டியில் வெற்றியீட்டியவர்களுக்கான பதக்கங்கள், கேடயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்ததுடன் பங்கு பற்றிய அனைத்து வீர வீராங்கனைகளுக்குமான சான்றிதழ்களும் மேஜிக்கல் நைட் செஸ் அகாடமியினால் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பதற்கான இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசுக் கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இனப்பிரச்சினையை தீர்ப்பதில் யார் உண்மையாகவும் நேர்மையாகவும் செயற்படுகிறார்கள் என்பதில் பல்வேறு சந்தேகங்கள் உள்ளன. சுய அரசியல் நலன்களுக்காகவே பலரும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் குறித்து பேசுகின்றனர். ஆனால் அந்த மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்து அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து செயல்படுகின்றது. இந்த இலக்கை அடைவதற்கு அனைத்து தரப்பினருடனும் ஜனாதிபதி கலந்துரையாடுவார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பதற்கான இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசுக் கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார். எனினும் இனப்பிரச்சினையை தீர்ப்பதில் உண்மையான ஈடுபாட்டுக்கும் சுய அரசியல் நலன்களுக்கும் இடையிலான வேறுபாடுகளை அனைவரும் உணர வேண்டும். எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இனப்பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உத்தியோகபூர்வமாக கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. கடந்த 22ஆம் திகதி அனுப்பப்பட்ட இந்த கடிதம் ஜனாதிபதியுடன் தமது கட்சி கடைசியாக நடத்திய பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருடம் கடந்துவிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது என அவர் குறிப்பிட்டார். தலைமன்னாரிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் மோதி உயிரிழந்த நிலையில் நேற்று முன்தினம் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் நீர்கொழும்பைச் சேர்ந்த 60 வயதுடைய WMA Sarath Anthony என தெரியவந்துள்ளது. தலைமன்னாரிலிருந்து கொழும்பு நோக்கி நேற்று முன்தினம் காலை பயணித்த குறித்த ரயில் நேற்று காலை சவுத்பாத் ரயில் நிலையத்தில் தரித்து நின்று மீண்டும் பயணிகளை ஏற்றிக்கொண்டு கொழும்பு நோக்கி பயணித்துள்ளது. இதன்போது சவுத்பாத் தள்ளாடி புகையிரத வீதி இரட்டை கண் பாலத்திற்கு அருகில் ரயிலில் மோதி உடல் பாகங்கள் சிதறிய நிலையில் குறித்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சடலத்தை மீட்டனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த திடீர் மரண விசாரணை அதிகாரி பி. பிரபானந்தன் சடலத்தை பார்வையிட்டார். மீட்கப்பட்ட சடலம் மன்னார் பொது வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை மன்னார் வைத்தியசாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கிளிநொச்சியில் உள்ள பாழடைந்த வீடொன்றுக்குள் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் 2 பேர் காயமடைந்துள்ளனர். பாழடைந்த வீடொன்றை புனரமைக்கச் சென்ற இருவர் தங்கள் வேலையை செய்து கொண்டிருந்த போது வீட்டில் புதைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்ததில் காயமடைந்துள்ளனர். வெடிப்பு சம்பவத்தின் போது பலத்த காயமடைந்த இருவரும் அவசர சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் குறித்து கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் திரிபோஷா உற்பத்தி செப்டம்பர் 21ஆம் திகதி முதல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை திரிபோஷா லிமிடெட்டின் தலைவர் அமல் அத்தநாயக்க தெரிவித்தார். நியூஸ் ஃபர்ஸ்டின் கூற்றுப்படி உற்பத்திக்கு தேவையான சோளம் கிடைக்காததால் இந்த இடைநிறுத்தம் ஏற்பட்டதாக இலங்கை திரிபோஷா நிறுவனம் அறிவித்துள்ளது. திரிபோஷா உற்பத்திக்காக 18,000 மெட்ரிக் டன் சோளத்தை இறக்குமதி செய்ய அமைச்சரவை ஒப்புதல் முன்னர் வழங்கப்பட்டிருந்தாலும் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஒப்புதலுக்கான திருத்தங்களை முன்வைத்தார். அந்த திருத்தங்கள் அடங்கிய புதிய அமைச்சரவை பத்திரம் அக்டோபர் 7 அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டு ஒப்புதல் பெறும் வரை சோள இறக்குமதி நிறுத்தப்பட்டுள்ளதாக அமல் அத்தநாயக்க தெரிவித்தார். இதன் விளைவாக திரிபோஷா உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், அக்டோபர் 7க்கு பிறகு சோளம் இறக்குமதி மீண்டும் தொடங்கியதும் திரிபோஷா உற்பத்தி இயல்பு நிலைக்கு திரும்பும் என குறிப்பிட்டார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.